நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள் தமிழ் கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள் இளவேனில் உன் வாசல் வந்தாடும் இழந்தென்றல் உன்மீது பண்பாடும் இளவேனில் உன் வாசல் உன்மீது பண்பாடும் நலம் வாழ என்னாலும் என் வார்த்துக்கள் தமிழ் கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள் ஹோ ஹோ மனிதர்கள் சீலனை கணம் சில நேரம் பிழையாகலாம் எழுதிய அன்பு இலக்கியம் தவறாகலாம் வீரல்களை தாண்டி வளர்ந்ததை கண்டு நகங்களை நாமும் நறுக்குவதுண்டு இதில் என்ன பாவம் எதர்க்கிந்த சோ என் வாக்கள் தமிழ் கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள் கிழக்கீனில் தினம் தோன்றும் கதிரானது மறைவதும் உதிப்பதும் மரபு நிலவினை நம்பி இரவுகள் இல்லை விளக்குகள் காட்டும் வெளிச்சத்தின் எல்லை ஒரு வாசல் மூடி மறுவாசல் வைப்பான் இறைவன் நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள் உன்மீது பண்பாடும் இளவேனில் உன் வாசல் வந்தாடும் இழந்தென்றல் உன்மீது பண்பாடும் நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள் தமிழ் கூறும் பல்லாண்டு என் வா